அதுதான் that is one and only M G R. ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் தான். இன்னைக்கு யார் யாரோ நடிகர்கள்லாம் வரலாம், வரலாம், யார் வேணா வரலாம். அதை பற்றி நான் எதுவுமே சொல்ல விரும்பல, யார் வேணா வரலாம். ஆனா புரட்சி தலைவருக்கு ஈடா இணையா யாரையுமே வைக்க முடியாதுங்க. பெரிய அறிவாளி மாதிரி சில பேர் பேசுவாங்க, இப்பதான் ஹார்வர்ட்ல படிச்சுட்டு வந்த மாதிரி பேசுவாங்க, இப்பதான் பெரிய தமிழ்ல அப்படியே பெருமை புலமை வாய்ந்தவங்களா பேசுவாங்க. ஆனா ஒரு பாமரன நெஞ்சை எப்படி தொடணும்ன்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவருக்கு அவருக்கு தான் தெரியும். சொன்னாங்க அமெரிக்கா போனது. நானும் புரட்சி தலைவரோடு நிறைய ஊருக்கு போயிருக்கேன். செவன்டி ஃபோர்ல வந்து ரஷ்யா, அப்புறம் வந்து யூரோப், லண்டன், அப்புறம் சுவிட்சர்லாண்டு எல்லாம் போயிட்டு, அப்புறம் கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு படத்துக்காக லொக்கேஷன் பக்கம் போனோம். ரஷ்யன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போனோம். அப்படியே போயிட்டு வந்தோம். எதுனா இப்போ வந்து ஒரு ஜப்பான் போனோம். முதல் படமே ஜப்பான், ஹாங்காங், சிங்கப்பூர்லாம் போனோம். அப்போ வந்து நாகேஷ் சார் வந்தார் எங்களோட ஜப்பானுக்கு. அதை வந்து நாங்கள் போய் டோக்கியோ வந்து நாகேஷ்.